நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெலக்கோட்டை பகுதியில் இரண்டு ஒற்றை யானைகள் முகாமிட்டு பகல் நேரங்களில் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் அச்சுறுத்தி வருகிறது. இன்று காலை 9 மணிக்கு கூடலூர் அருகே அத்திப்பாலை பகுதியைச் சேர்ந்த சன்னி என்பவர் தனது மனைவி மேரி மற்றும் 11 மாத பேர குழந்தையுடன் முள்ளன் வயல் பகுதியில் இருந்து கூடலூர் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் நடந்து வந்த ஒற்றை யானை காரை தந்தத்தால் குத்தி சேதப்படுத்தியது. இதில் சன்னி, அவரது மனைவி மற்றும் குழந்தை அதிர்ச்சியடைந்தனர். அப்பகுதி மக்கள் யானையை துரத்தி மூவரையும் மீட்டு நெலக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ச்சியாக ஒற்றை யானை பொதுமக்களையும் சாலையில் செல்லும் வாகனங்களையும் தாக்கி வருவதை கட்டுப்படுத்த வலியுறுத்தி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். கூடலூர் RTO Senthilkumar, உதவி வன பாதுகாவலர் அரவிந்த் அரசு, DSP Saravanan, tahsildar Krishnamurthy, வனச்சரகர் ரவி உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து உரிய அனுமதி பெற்று கும்கி யானைகள் கொண்டுவரப்பட்டு தொல்லை தரும் ஒற்றை யானைகள் இரண்டையும் அடர்த்தியான வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கூடுதலாக வன பணியாளர்கள் மற்றும் அதிவிரைவு மீட்புக் குழுவினர் நெலக்கோட்டை பகுதியில் முகாமிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் மறியலை கைவிட்டனர். இதனால் தமிழக கேரள சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.